வணக்கங்க. இன்னைக்கு நாம திருமண பொருத்த பாடத்துல விதி கொடுப்பினைகளை பத்தி தான் பார்க்க போறோங்க. திருமண பாடத்தில் விதி கொடுப்பினை. இப்ப நாம ஏற்கனவே போன பாடத்துல என்ன பார்த்தோம்னா, ஒருத்தருடைய கேரக்டர்னால எப்படி திருமணம் பாதிக்கும், ஒருத்தருடைய விஷயத்தினால எப்படி நமக்கு ஒரு குணாதிசயத்தினால எப்படி குடும்ப வாழ்க்கை பாதிக்குது, அது மாதிரி விதி கொடுப்பினை. ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருப்பாங்க, இறந்துருவாங்க. ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கும். ஆனா வேற ஒரு நிர்பந்தத்துல டைவர்ஸ் ஆகிற மாதிரியோ பிரியற மாதிரியோ சூழல் ஏற்படும். ஸோ இந்த கிரக, அதாவது குணாதிசயம் நன்றாக இருந்து நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாலும் கூட அவங்களுக்கு வாழ்க்கையில கணவனை இழக்கிற மாதிரியோ அல்லது கணவனை பிரியற மாதிரியோ அல்லது மனைவியை பிரியற மாதிரியோ கணவனை பிரியற மாதிரியோ ஒரு சூழல் ஏற்படும். ஸோ அதுதான் நமக்கு விதி கொடுப்பினை அப்படின்னு பேருங்க. ஸோ அது எப்படி ஏற்படுகிறது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சார், நிறைய ஜாதகங்களை நம்ம பார்த்த அனுபவத்துல சொல்றேங்க. ரெண்டு பேரும் வந்து ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. ஸோ ரொம்ப பரிச்சாத்தமா வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருப்பாங்க. ரெண்டு பேருக்கு ஒரே டேலண்ட் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் மியூச்சுவலா இருப்பாங்க. பிசினஸ், வேலை, படிப்பு எல்லா வகையிலையும் ஒரு மாதிரியான ஒரு டேலண்ட்டுக்குள்ள செயல்படுற வாய்ப்பை தரும். ஆனாலும் அதையை தாண்டி அவங்களுக்குள்ள பிரிவினைகள் வர்றதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. சோ அவங்க குணாதிசயத்துல வேலை, படிப்பு, அவங்களோட திறமையில எங்கேயுமே யாருக்கும் விட்டு கொடுக்காத நல்ல ஒரு கேரக்டர் இருக்கிற ரெண்டு நபர்கள். நம்ம வேலை மட்டும் இல்ல, ஒரு கிராமப்புறமா இருந்தாலும் சரி, ஒரு நகர்ப்புறமா இருந்தாலும் சரி, ஸோ எல்லா விஷயத்திலையும் கலந்து ஒரு குறிப்பிட்ட குணத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல ஒரு அமைப்போட ஆரம்ப வாழ்க்கை தொடங்கினவங்களுக்கு இடையில விதி வந்து அவங்கள விளையாடி திருமண வாழ்க்கை தோல்வி அடைய செய்கிறது. அது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம முக்கியமா நம்ம பார்க்க போறோங்க. அது எதெல்லாம் வரும்? நோயினால கணவனை இழக்கிறது வரலாம், விபத்துக்களை கணவனை இழக்கிறது வரலாம். சோ ஆனா ரெண்டு பேரும் வந்து நல்ல கேரக்டர், நல்ல ஒத்துமையா இருந்து கணவனுக்கோ மனைவிக்கோ வேற அஃபயர் ஏற்படுறது மூலம் அந்த பிரிவினைகள் வரலாம். இந்த 3-4 விஷயங்கள் நாம இம்பார்ட்டண்டா பார்க்க வேண்டிய விஷயம். இப்ப குழந்தைகளுக்காக பிரியறது, வேற குடும்ப சூழலுக்காக பிரியறது, ஸோ இதெல்லாமே இருக்குங்க. இந்த முதல் விஷயம் எதுனா நோய்.
முதல் விஷயம், பார்ட்னரை இழக்கிறதுல நோய் ஒரு காரணமா இருக்கு. அடுத்தது மரணம். ரெண்டாவது, மரணத்துக்கு வந்து நோயினால் வர மரணமா இருக்கலாம், திடீர் அகால மரணங்களா இருக்கலாம். திடீர் அகால மரணங்கள் எல்லாமே இருக்குல்ல, ஹார்ட் அட்டாக் இருக்கு, கேன்சர் வியாதிகள் இருக்கு, நிறைய இம்பார்ட்டன்டான நிறைய வியாதிகள் இருக்கு, அகால மரணங்கள் இருக்கு. அடுத்தது விபத்துக்கள்ல, இன்சிடென்ட்ல, accident, road accident, building accident, industrial accident, நீர்ல, எனிபடி ஏதோ ஒரு வகையில ஒரு ஆக்சிடென்ட்ல ஹஸ்பண்ட் டெத் ஆகிறது, ஒய்ஃப் டெத் ஆகிறது. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த நம்ம சொன்ன மாதிரி வேற குடும்ப நிர்பந்தத்துல ஃபேமிலி பிரியறது. என் ஒய்ஃபு நல்லவன், ஆனா என் அம்மாவை விட்டு கொடுக்க முடியல, அப்போ அந்த இடத்துல பிரிவினை வரும். ஸோ ஹஸ்பண்ட் நல்லவருங்க, ஆனா எனக்கு வேற வழி இல்லை, அவங்க குடும்பத்தோட என்னால இருக்க முடியல, ஸோ அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி வார்த்தைகள். மூணு விஷயம் ஆச்சுங்களா. அடுத்தது நாலாவது, ஒருத்தர் இருக்க இன்னொருத்தரோட கான்டாக்ட். ஸோ அது மாதிரி இருக்கிறதுனால அப்போ அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினைகள் ஏற்படுது. அப்போ விதி கொடுப்பனைகள் திருமண தோல்வியை தருவது எப்படி? ஸோ நாம வந்து 2-3 விஷயங்கள்ல நம்ம பார்க்கணும். ஆணுக்கு கலஸ்தரக்காரகன் சுக்கிரன், பெண்ணுக்கு கலஸ்தரக்காரகன் செவ்வாய். சோ இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு பங்கு இருக்கு. அடுத்தது எந்த லக்கணமா இருந்தாலும் ஏழாம் பாவம் ஒரு விஷயம், இந்த ஏழாம் பாவாதிபதி ஒரு விஷயம். அவர் எங்க இருக்கிறாரு, எந்த கிரகத்தோட சம்பந்தப்படுறாரு, இது எல்லாத்தையும் பொறுத்து இந்த விதி கொடுப்பனை வேலை செய்யறத நாம பார்க்கணும். இந்த கலஸ்தர காரகனோடைங்க கேது சம்பந்தப்படுறது, கலஸ்தர காரகனோட கேது சம்பந்தப்படுறது, கலஸ்தர ஸ்தானாதிபதியோட கேது சம்பந்தப்படுறது, ஏழாம் பாவத்தோட கேது சம்பந்தப்படுறது. சோ இதுதான் முழுமையா விதி கொடுப்பனையின் அடிப்படையில இவங்களுக்கு பிரிவினைகள் வருவதற்கான ஒரு மூல காரணம், முதல் காரணமா இருக்குங்க.